இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது குளச்சல் to திங்கள்சந்தை மெயின் ரோட்டில் கல்லுக்கூட்டம் கல்லுக்கூட்டம் ஜங்ஷன்லேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு முன்னாடி தள்ளி கிடக்கு பார்த்துடுங்க. ஐம்பது மீட்ரு முன்னாடின்னு சொன்னால் நம்ம கல்லுக்கூட்டம் ஜங்ஷன்லேருந்து திங்கள்சந்தை ரோட்டில் கிடக்குது. மெயின் ரோடோட சேர்ந்து கிடக்கு. இருபத்தி ரெண்டு சென்ட் இடம். ரோடை விட உயர்ந்த இடம் பார்த்துடுங்க. நம்ம இந்த ரோட்டு சைடோட கிடக்கு. அழகான இடம். சுற்றி மதில் சுவரெல்லாம் கட்டி போட்டிருக்கவ. ரோடு எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ரோடு, வண்டிகள் எல்லாம் போகக்கூடிய ரோடு பார்த்துடுங்க. அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு ஐம்பது மீட்ரு நம்ம திங்கள் சந்தைக்கு போகக்கூடிய ரோட்டில் முன்னாடி கிடக்குது. நமக்கு இதுதான் இடம். இந்த கடை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கடை இந்த இடத்துல இருந்து வர என்ன ஒரு கல் கிடக்குல்ல, இந்த கல் இருக்க இடத்துலேருந்து அப்படியே தொடங்கி வரோம் பார்த்துடுங்க. காம்பவுண்டெல்லாம் கட்டி கேட்டெல்லாம் போட்டு விட்ருக்காவ. இந்த காம்பவுண்டு வரைக்கும் வரும். உள்ளாடி வந்து மரங்கள் எல்லா மரமும் நிற்கிது. இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் பார்த்துடுங்க. அருமையான இடம். நமக்கு டார் போட்ட ரோட்டில் இருந்து இங்கே இது வரைக்கும் நமக்கு புறம்போக்கு நிறைய இடங்கள் சும்மா கிடக்குது. ரோட்டு வீதியை பார்த்துடுங்க. பாருங்கள், இது வந்து திங்கள்சந்தை டு குளச்சல் மெயின் ரோட்டில் கல்லுக்கூட்டம் ஜங்ஷனில் கல்லுக்கூட்டம் ஜங்ஷன்லேருந்து ஒரு இரு ஐம்பது மீட்ரு முன்னாடி தள்ளி கிடக்கு பார்த்துடுங்க. இருபத்தி ரெண்டு சென்ட் இடம். அவங்க சென்ட்டுக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வச்சு கேட்காவ. நேரே வந்து பேசுனா குறைக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.